ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். புரட்டாசி மகாளய அமாவாசை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எப்போது வருகிறது, நேரம் மற்றும் நாள் குறித்து பார்க்கலாம். பித்திருக்கள் சாபம் என்பது கடவுள் நமக்கு அளிக்கும் வரங்களை கூட தடுத்து நிறுத்தக்கூடிய சக்தி உடையது. அதனால் பித்ருக்கான வழிபாட்டை நம் முறையாக செய்து வர வேண்டும். வருடத்தில் பனிரெண்டு அமாவாசை திதிகள் வந்தாலும் தை அமாவாசை, ஆடி அமாவாசை, புரட்டாசி மகாளய அமாவாசை மிகவும் சிறப்பு வாய்ந்தது. வருடம் முழுவதும் வரும் அமாவாசை விரதங்கள் மேற்கொள்ள முடியாதவர்கள் இந்த மூன்று அமாவாசை திதிகளை கடைபிடித்து வந்தாலே அதன் முழு பலனையும் பெறலாம். நம் முன்னோர்கள் ஆடி அமாவாசையின் போது பித்ருலோகத்திலிருந்து கிளம்பி பூமியை நோக்கி பயணப்படுவார்கள். அப்படி புறப்பட்டு ஆவணி மாதம் பௌர்ணமிக்கு அடுத்த நாள் வரக்கூடிய பிரதமை திதிக்கு பூமிக்கு வருவார்கள். பிறகு வரும் பதினைந்து நாட்கள் பூமியிலே தங்கி மகாளய அமாவாசை முடிந்து மீண்டும் பித்ருலோகத்திற்கு புறப்படுவார்கள் என்று சாஸ்திரத்தில் கூறப்பட்டுள்ளது. நம் அமாவாசை நாளில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பதன் மூலம் அவர்களுக்கு ஆத்ம சக்திகள் கிடைக்கும். அமாவாசை தினத்தில்தான் சந்திரன் மகிழ்ச்சி அடைவார். அதனால் தான் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்ய உகந்த நாளாக கூறப்படுகிறது. மகாளய அமாவாசை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்டோபர் இரண்டாம் தேதி புதன்கிழமை அன்று வருகிறது. அன்றைய நாளில் முன்னோர்களை வரவேற்கும் விதமாக தர்ப்பணம் கொடுப்பது சிறப்பாகும். இதில் பித்ருகளுக்கு மிகவும் பிடித்தது எள்ளும் தண்ணீரும் இறைப்பதாகும். இது மிகவும் எளிமையான ஒரு தர்ப்பண முறையாக கூட செய்யலாம். தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய அன்றைய தினம் காலை ஆறு மணியிலிருந்து பனிரெண்டு மணி வரைக்கும் தர்ப்பணம் கொடுக்கலாம். பனிரெண்டு மணிக்கு மேல் ராகு காலம் ஆரம்பித்துவிடும். ஆனால் அமாவாசை திதியை பொறுத்த வரைக்கும் ராகு காலம், யமகண்ட நேரம் விதிவிலக்கு அல்ல என்று சொல்லப்பட்டுள்ளது. மகாளய அமாவாசை அன்று புனித நீர்நிலைகளில் தர்ப்பணம் செய்து வந்தால் பித்ருக்களுடைய முன்னோர்களுடைய ஆசிகள் கிடைக்கும் என்று கூறப்பட்டுள்ளது. அமாவாசை அன்று யாரெல்லாம் தர்ப்பணம் கொடுக்கலாம் என்றால், தாய் அல்லது தந்தை இழந்த ஆண்கள் தர்ப்பணம் கொடுக்கலாம். கணவனை இழந்த பெண்கள் தர்ப்பணம் கொடுக்கலாம். சுமங்கலி பெண்கள் விரதம் இருக்கவோ தர்ப்பணம் கொடுக்கவோ கூடாது என்று சொல்லப்பட்டுள்ளது. அன்று வீட்டு வாசலில் கோலம் போடக்கூடாது. பித்ருலோகத்திலிருந்து வரும் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து அவர்களுக்கான வழிபாடை செய்து இந்த நாளில் ஏழை எளிய மக்களுக்கு தானம் தர்மங்கள் வழங்க வேண்டும். முக்கியமாக அன்னதானம் இந்த நாளில் வழங்கினால் நம்முடைய பல தலைமுறைகளுக்கு பசியின்றி உணவு கிடைக்கும் என்று புராணங்களில் உள்ளது.
அது மட்டுமல்லாமல் வஸ்திர தானம், தண்ணீர் தானம், பசுவிற்கு அகத்திக்கீரை வழங்குவது, இந்த மாதிரி தானங்கள் செய்வது சிறப்பாகும். மாலை நேரத்தில் கோவிலுக்கு சென்று இரண்டு நெய் தீபம் ஏற்றி உங்கள் வழிபாட்டை முடித்துக் கொள்ளலாம். எந்த ஒரு அமாவாசை விரதம் இருந்து வழிபட்டாலும் மகாளய அமாவாசை விரதம் இருந்து முன்னோர்களை வழிபட்டால் அதற்கான பலன்கள் எடுத்த காரியம் வெற்றி, தடைகள் அகலும், வாழ்வில் முன்னேற்றம் கிடைக்கும். நம்முடைய மூதாதையர்களின் அருள் ஆசி நம்மை காக்கும். எவ்வளவு தடைகள் இருந்தாலும் அந்த தடைகள் நீங்கி வெற்றி அடையலாம். நம்முடைய குடும்பத்தில் வாழ்ந்த மறைந்த முன்னோர்களையே பித்ருக்கள் என்று அழைக்கிறோம். அவர்கள் ஆத்மா சாந்தி அடையாமல் இருப்பதே பித்ரு தோஷமாகும். சில குடும்பத்தில் குழந்தை பிறப்பு தள்ளி செல்வது, தீராத நோய் இருந்து கொண்டே இருக்கும், திருமண தடை இருக்கும், எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் அந்த காரியம் தடங்களாகவே இருக்கும். இதற்கு காரணம் பித்ரு தோஷமும் ஒரு காரணமாக சொல்லப்படுகிறது. எனவே வரவிருக்கும் இந்த மகாளய அமாவாசை தவற விடாமல் நம் முன்னோர்களை வரவேற்று தர்ப்பணம் கொடுப்பதன் மூலம் நமக்கு மட்டுமல்லாமல் நம் தலைமுறையினருக்கே அவர்கள் ஆசி கிடைக்கும். மகாளய அமாவாசை தினத்தில் சூரிய கிரகணம் நிகழவுள்ளது. இந்தியாவில் இந்த சூரிய கிரகணத்தை பார்க்க முடியுமா? அக்டோபர் இரண்டாம் தேதி புரட்டாசி பதினாறு புதன்கிழமையன்று சூரிய கிரகணம் இருக்கிறது. இந்த கிரகணமானது இந்திய நேரப்படி இரவு ஒன்பது இருபத்தி ஒரு மணி முதல் தொடங்கி நள்ளிரவு பனிரெண்டு ஐந்து மணிக்கு கிரகணத்தின் உச்ச நிலையாகும். நள்ளிரவு மூன்று பதினேழு மணிக்கு சூரிய கிரகணம் முடிகிறது. இந்திய நேரப்படி இரவில் வருவதால் சூரிய கிரகணத்தை இந்தியாவில் பார்க்க முடியாது. அதே சமயம் செப்டம்பர் பதினேழாம் தேதி நடக்கும் சந்திர கிரகணம் இந்தியாவில் தெளிவாக காணலாம் என்று சொல்லப்பட்டுள்ளது. புரட்டாசி மாதம் அமாவாசைக்கு முந்தைய பதினாலு நாட்கள் மகாலய பட்ச காலமாகும். மகாலய பட்சம் எனப்படும் பதினைந்து நாட்களும் பித்ருலோகத்தில் இருக்கக்கூடிய நம்முடைய முன்னோர்கள் பூமிக்கு வந்து நம்முடன் தங்கி இருந்து நம் செய்யக்கூடிய வழிபாடுகளை ஏற்று நமக்கு ஆசி வழங்கும் காலம். மனிதர்கள் ஒவ்வொருவரும் மூணு விதமான கடன்களை கண்டிப்பாக செய்ய வேண்டும். அதில் ஒன்று பித்ருக்கடன். அதை நிறைவேற்றுவதற்கு மிகவும் சிறந்த காலம் மகாலய காலமாகும். இந்த பதினைந்து நாட்களும் முன்னோர்களுக்கு இறைக்கும் தண்ணீர் அவர்களின் தாகத்தை தணிப்பதாகவும், எள் கலந்த அன்னம் வைத்தாலும் அவர்கள் பசியை போக்கும். அதற்கு தினமும் காகத்திற்கு இந்த நாட்களில் நாம் சாப்பிடுவதற்கு முன்பாக காகத்திற்கு எள் கலந்த தயிர் சாதம் அல்லது எள் பொடி கலந்த சாதத்தை காகத்திற்கு வைத்த பின் நாம் சாப்பிடலாம். ஒரு சிலர் வீட்டில் இந்த வழக்கம் அமாவாசை வழிபாடு செய்யாதவர்கள் சிவன் ஆலயம் அல்லது விஷ்ணு ஆலயத்திற்கு சென்று சிவனுக்கு நேராக அல்லது விஷ்ணுக்கு நேராக மூன்று அகல் தீபம், நெய் தீபம் ஏற்றி உங்கள் பிரார்த்தனையை சொல்லி முன்னோர்களை வழிபாடு செய்யலாம். ஆவணி மாதம் பௌர்ணமிக்கு பிறகு வரும் பிரதமை நாள் துவங்கி அடுத்து வரும் பதினைந்து நாட்களும் மகாலய பட்சம். மகாலய பட்சம் நிறைவாக வருவதே மகாலய அமாவாசை தினமாகும். செப்டம்பர் பதினெட்டாம் தேதி முதல் அக்டோபர் இரண்டு வரையிலான பதினைந்து நாட்களும் மகாலய பட்ச காலம். மகாலய பட்ச காலத்தில் காசி, ராமேஸ்வரம் இந்த மாதிரி புனித தலங்களுக்கு சென்று பித்ருக்களுக்கு வழிபாடு செய்யலாம். அப்படி வழிபாடு செய்ய முடியாதவர்கள் வீட்டிலே முன்னோர்களுக்கான வழிபாடை செய்து வரலாம். ஒரு சிலர் இந்த பதினைந்து நாட்களுமே முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பார்கள். இதுவரை முன்னோர்களை வழிபட தவறியவர்கள், பித்ரு சாபம் மற்றும் தோஷத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் இந்த மகாலய பட்ச காலத்தில் முன்னோர்களை மனதார வழிபட்டு அவர்களின் ஆசிகளை பெறலாம். இந்த பதினைந்து நாட்களும் அசைவம் சாப்பிடுவதை தவிர்த்து அவர்களுக்கான வழிபாடை செய்தால் நம் வேண்டுதல் அனைத்தையும் நிறைவேற்றுவார்கள் என்பது சாஸ்திரத்தில் உள்ளது. மகாலய அமாவாசை அன்று மாலை நேரத்தில் காலபைரவரை வணங்குவது நல்லது. காலபைரவருக்கு ஒரு அகல் தீபத்தில் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி அரளிப்பூ மாலை சாற்றி நெய்வேத்தியமாக தயிர் சாதம் படைக்கலாம் அல்லது வெற்றிலை பாக்கு தாம்பூலம் வைத்து அவரை வழிபாடு செய்து வரலாம். உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் காலபைரவர் இருந்தால் வழிபாடு செய்யலாம் அல்லது பைரவருக்கு இந்த வழிபாடை செய்யலாம். இந்த நாளில் அவரை வழிபட்டாலே எதிரிகள் தொல்லை விலகுவது, சத்துருக்கள் தொல்லை விலகும், மறைமுக எதிர்ப்புகள் நீங்கும், மனதிலும் நிம்மதி கிடைக்கும். இந்த நாளில் பைரவரை வணங்குவது சால சிறந்தது. அனைவரும் நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.